அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருந்தவங்க வந்து அவங்க பெரிய தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அபு தாலிப் அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப பாதுகாப்பாக இருந்தாங்க. ஏன்னா சலாசம் வந்து பிறக்கிறதுக்கு முன்பாகவே அவங்க அப்பா வஃபாத் ஆயிட்டாங்க, தகப்பனா வஃபாத் ஆயிட்டாங்க, மௌத்தா போயிட்டாங்க. சலாசம் பிறந்த ஒரு ஆறு ஏழு மாசத்துலேயே அம்மாவும் மௌத்தா போயிட்டாங்க. அதனால யாருமே இல்லாத அனாதையா இருந்தாங்க. அவங்கள வந்து பெரிய தந்தை தான் தூக்கி வளர்த்தாங்க. அவங்களும் ஒரு கட்டத்தில் அவங்களும் மௌத்தா போயிட்டோன்னு ரொம்ப சலாசம் இடிஞ்சு போய் ஆறுதலே இல்லாமல் ஆயிட்டாங்க. அதுக்கு அடுத்து அவங்க மனைவி மௌத்தா போயிட்டாங்க. மனைவி ஹதீஜாவும் உடனே மௌத்தா, அவங்க பெரிய தந்தை வஃபாத்தான சில நாட்கள்லேயே மனைவி மௌத்தா போயிட்டாங்க. அதனால ரொம்ப சோகமா இருந்தாங்க. அவங்க சோகத்துக்கு அல்லாஹ் ஆறுதல் சொல்றதுக்காக வேண்டி அல்லாஹ் வானுக்கு மேல் உலகத்தை அழைச்சான். ஏன்னா அவங்க சோகத்தை ஆறுதல் சொல்ல உலகத்தை ஆள் கிடையாது. இப்ப நான் சோகமா இருந்ததுன்னா என்னோட சின்ன பசங்க வந்து ஆறுதல் சொன்னா எனக்கு அந்த சோகம் போகாது. எனக்கு யாருன்னா பெரியவங்க தான் அவங்க வந்து எனக்கு ஆறுதல் சொன்னாதான் எனக்கு அந்த சோகம் மறையும். ஆனா சலாசலுக்கு ஆறுதல் சொல்ல சலாசலுக்கு ஆறுதல் சொல்ல சலாசலுக்கு மேல உலகத்துல யாருமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் எல்லாத்தோட டாப் அவங்க தான். அதனால அல்லாஹாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி என் சலாசமா வானத்துக்கு அழைச்சி கூட்டு போனான். யாருக்குமே கிடைக்காத ஒரு இடம், ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். வானத்துக்கு அழைச்சிட்டு போய் அல்லாஹாலா கிஃப்ட் கொடுத்தான். என்ன கிஃப்ட்னு சொன்னா தொழுகையை கொடுத்தான். தொழுகைன்னு என்னன்னு சொன்னா அல்லாட்ட கேட்டு வாங்குது. இப்ப நம்ம கடையில ஏதாவது பொருள் வேணும்னு சொன்னா காசு கொடுத்தா பொருள் தராங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம அல்லாட்ட என்ன வேணும்னு சொன்னா தொழுது கேட்டா அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துவான். நீங்க ரெண்டு ரக்காயத்து நல்லபடியா உழு, சுத்தமான முறை நல்லபடியா உழு செஞ்சு தக்பீர் கட்டி தொழுது அல்லாஹ் மட்டும் அல்லாஹ் நம்ம முன்னாடி நிக்கிறான்னு சொல்லி சிந்தனையோட உள்ளட்சத்தோட தொழுது துவா கேட்டா கண்டிப்பா அல்லாஹ் கொடுப்பான். அதனால அல்லாஹ் தொழுகை கிஃப்டா கொடுத்தான். அந்த தொழுகை மொத்தம் ஐம்பது வக்து தொழுது தான் அல்லாஹ் கொடுத்தான். ஒரு நாளைக்கு ஐம்பது தடவை தொழுகிறோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்தான். அதை வர வழியில மூசா அலைஹிஸ்ஸலாம் தடுத்து ஏழு வானத்துக்கு அப்பால போறாங்க. ஏழு வானத்தை ஒவ்வொன்றா இறங்கி வரும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் தடுத்து, ஓ அல்லாஹ் உனக்கு என்ன கொடுத்தான்னு கேட்டேன். அல்லாஹ் உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க? அல்லாஹ் எனக்கு ஐம்பது வக்து தொழுகை கொடுத்தான்னு சொன்னோடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. மூசான்னு ஒரு நபி இருந்தாங்க. அந்த நபி சொல்றாங்களா, ஐம்பது வக்து தொழுகைலாம் அவங்க உம்மத்தை தொழுக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தடுத்து போய் குறைச்சிடுவாங்க சொல்லி அஞ்சு அஞ்சு பத்து பத்து அஞ்சு அஞ்சா குறைச்சி கடைசி அஞ்சு வக்து தொழில் வந்து நிக்குது. இப்போ ஐம்பது வக்து ஒரு நாள் தொழுலும். அப்படி தொழுதுமே எல்லாம் கொடுத்தான்னு சொன்னா தொழுதுகிட்டே தான் இருக்கணும் ஐம்பது வக்து. அதை கொஞ்சம் கொஞ்சமா மூசா அலைஹிஸ்ஸலாம் குறைச்சி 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 நாற்பது ஆகி ஐம்பது, நாற்பது ஆகி முப்பது, அப்புறம் இருபத்தஞ்சு, இருபது, பதினஞ்சு, அஞ்சுன்னு கடைசி அஞ்சு நிக்குதான். மூசா சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த அஞ்சு கூட உண்மை தொழுவ மாட்டாங்க. இப்ப நம்ம நிலைமையே கண்ணு கூட அவங்க சொல்றாங்க, அஞ்சு கூட தொழுவும். இப்ப நம்ம நிறைய பேர் தொழுவாம இருக்காங்க பாத்தீங்களா. மூசா அலைஹிஸ்ஸலாம் இதை தான் முன்னாடியே சொன்னாங்க, அஞ்சு வக்தும் தொழுவ மாட்டாங்க, நான் இனிமே திரும்பி போய் குறைச்சிட்டு வான்னு சொல்லும்போது சலாசம் சொல்றாங்க, நான் இதுக்கு மேல கேட்க வெக்கப்படுறேன். ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு தடவை கேட்கலாம், ரெண்டு தடவை கேட்கலாம். எனக்கு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, மிஸ்ட்ட போய் மிஸ் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மிஸ், கொஞ்சம் குறைச்சு கொடுங்கன்னா சரிப்பா பத்து பக்கத்துல எட்டு பக்கம் எழுத சொல்லுவாங்க. திரும்ப போய் மிஸ் இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கு குறைங்கன்னா ஒரு அஞ்சு பக்கம் கொடுப்பாங்க. மிஸ் இன்னும் குறை கஷ்டமா இருக்கு குறைங்கன்னா ஒரு அளவுக்கு தான் போய் திரும்பி திரும்பி கேட்க முடியும். சும்மா போய் கேட்டீங்கன்னா மிஸ்ஸும் டென்ஷன் ஆயிடுவாங்க, மிஸ்ஸும் முகம் சுளிச்சிடுவாங்க, நமக்கும் அசிங்கமா இருக்கும் இல்லையா. சலாசம் சொல்றாங்க, இதுக்கு மேல நான் போய் கேட்கணும் அசிங்கமா இருக்குது, வெக்கப்படுறேன், இன்னைக்கு இதுவே போதும் சொல்ல புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அல்லாஹ் அஞ்சு வக்து தொழுகை கொடுத்தான். அந்த அஞ்சு வக்து தொழுகை வாங்கி சலாசம் சந்தோஷத்தோடு வராங்க. அதுதான் மேராஜ். அந்த பயணத்துக்கு பேர் தான் மேராஜ்னு சொன்னா அரபியில மேராஜ், தமிழ்ல விண்ணேற்ற பயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஷால்லா இதை பத்தி விரிவா இன்ஷால்லா நம்ம பின்னாடி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.